வேலும் மயிலும் சேவலும் துணை. அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் மாரீஸ்வரி. நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜையில் இன்னைக்கு நாற்பத்தி நாலாவது நாளுங்க. முருகப்பெருமானின் நல் ஆசியுடனும் உங்களுடைய பெரும் ஆதரவுடனும் நாற்பத்தி எட்டு நாள் வேல்மாறல் பூஜையில் நாற்பத்தி நாலாவது நாளுக்கு மிகச்சிறப்பாக அடியெடுத்து வச்சிட்டோங்க. என்னுடைய வீடியோவுக்கும் என்னுடைய சேனலுக்கும் ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிங்க. முருகப்பெருமானுக்கு எப்பயும் போல குங்குமத்தாலையும் தயிராலையும் பாலாலையும் அபிஷேகம் செஞ்சு எடுத்துக்கிட்டேங்க. நிறைய பேர் என்னட்ட கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தா, நாற்பத்தி எட்டு நாள் பூஜை பண்ணணும்னு சொல்கிறீங்களே சிஸ்டர், ஆனால் அந்த ஏழு நாட்கள் பெண்கள் பண்ண முடியாமல் போகும்ல, மாதவிடாய் காலத்தில் பெண்கள் எப்படி சாமி கும்பிடுறது அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து எந்த பெண்ணாலையும், அதாவது மாதவிடாய் சுழற்சி இருக்கிற எந்த பெண்ணாலையும் பூஜையை நாற்பத்தி எட்டு நாள் தொடர்ந்து பண்ண முடியாது. அதனால் அந்த ஏழு நாட்கள் மட்டும் நம்ம பூஜையை செய்யாமல் அடுத்த நாளில் இருந்து, ஏழாவது நாளுக்கு அடுத்த நாளில் இருந்து மூணு எண்ணெயை தலைக்கு வச்சு தேய்ச்சிட்டு, அதாவது தேங்காய் எண்ணெய், விளக்கெண்ணெய், நல்லெண்ணெய், இது மூணும் எல்லா தீட்டுலேருந்தும் நம்மளை விலக்கி வச்சிரும். அந்த மூணு எண்ணெயும் தலைக்கு வச்சு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு நீங்கள் இந்த பூஜையை தொடரலாங்க. டெய்லி குளிக்கணுமா? டெய்லி குளிச்சுட்டு தான் இந்த பூஜை பண்ணணுமா? என்னால் அப்படி பண்ண முடியாது, எனக்கு வந்து சளி பிடிச்சிரும், ஜலதோஷம் பிடிச்சிரும், சைனஸ் ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, நான்வெஜ் சாப்பிடாம நீங்கள் இருந்தால் கண்டிப்பாக தலைக்கு குளிக்கணுன்ற அவசியம் இல்லைங்க. நீங்கள் மேலுக்கு தண்ணியை ஊற்றிட்டு நீங்கள் பூஜையை தொடரலாம். சில பேருக்கு காலையில் எந்திரிச்சு தலைக்கு குளிக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அதனால் இப்படி பண்ணிக்கலாம். நீங்கள் இறைச்சி சாப்பிட்டதுக்கப்புறம் கண்டிப்பாக தலைக்கு தண்ணி ஊற்றிட்டு தாங்க பூஜை அறைக்கே போகணும். விரதம் இருந்து இந்த பூஜை செய்யணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. அதனால் கர்ப்பிணி பெண்கள் இந்த பூஜையை தாராளமாக செய்யலாங்க. அவங்க வீடெல்லாம் சுத்தம் பண்ணணுன்ற அவசியம் இல்லை. அவங்க குளிச்சுட்டு தெய்வத்தை வணங்கினாலே போதுங்க. உங்களுடைய மனசில் முருகப்பெருமானுடைய உண்மையான பக்தி இருந்தால் போதுங்க. முருகப்பெருமான் நீங்கள் நினச்சதை நடத்துவாருங்க, கேட்டதை தருவாருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.